நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்மந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் கிரகங்களுடைய சுபத்துவத்தை நம்ம எடுக்கிறோம். கிரகங்களுடைய சுபத்துவம், இந்த கிரகம் சுபத்துவமாக இருந்தால் இந்த தொழில் ஒருவர் இறங்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய எண்ணங்களும் தொழில்களும் ஒரு மனிதனுக்கு அமையும் அப்படிங்கிறது என்னுடைய குருநாதர் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவங்களுடைய ஒரு அற்புதமான விதிங்க. அந்த அடிப்படையில் நம்ம தொழிலை எடுக்கிறோம். அதே நேரத்தில் அதனுடைய வீடுகள் அதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த வீடுகளுடைய தன்மை என்ன? ஒரு ஜாதகம் ஒன்று பார்க்குறோம். ஒரு பெண் பிள்ளையினுடைய ஜாதகம் சரியான முடிவு தான் அவங்க எடுக்கிறாங்க. அதாவது 10th படிக்கும்போதே +1 +2வில் வந்து அக்கௌண்ட்ஸ் சார்ந்த குரூப் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லது +2 முடித்த பிறகு கூட அக்கௌண்ட்ஸ் லைன்லேயே போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தசா புத்தி அதுக்கு ஒத்துழைக்காமல் போயிடும். எதனால் அக்கௌண்ட்ஸ் சார்ந்த குரூப்பில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க? அந்த புதன் சுபத்துவமாக இருக்கின்றது. புதனோடு குரு இணைந்திருக்கின்றார். புதன் சுபத்துவமாக இருப்பதால் புதன் சார்ந்த துறைகளில் போகலாம். அப்படின்னா கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், மீடியா, பேச்சு, எழுத்து, ஓவியம், இது எல்லாமே புதன் சார்ந்த துறைகளில் வருது. டாக்குமெண்ட், இது எல்லாமே புதனுடைய துறைகளில் வருது. அப்போ அவங்களுக்கு எண்ணங்கள் எது போகுது? அக்கௌண்ட் சார்ந்த எண்ணங்கள் போகுது. அப்போ சரியான கரெக்டாக தான் அவங்க டெசிஷன் எடுக்கிறாங்க. ஆயினும் அந்த இடத்துல ஒரு குழப்பம் நிலவுது. அந்த குழப்பம் நிலவி வேறொரு துறைக்கு நோக்கி நகர்றாங்க, வேறு படிப்பை நோக்கி நகர்றாங்க. மறுபடி தற்போதைய காலகட்டத்தில் மீண்டும் 3 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு டிகிரியை கம்ப்ளீட் பண்ண பிறகு இந்த துறைக்கே மறுபடி வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் இந்த விஷயங்கள் நிலவுது? அப்போ ஒரு துறைக்கு போகிறாங்க, அந்த துறையில் பயணிக்க வேண்டியதானே, அதில் பயணிக்க முடியல. அப்போ வேணாம், இந்த துறைக்கே வரலாம். சரி, இது ஏன் சார் கரெக்டாகவே எடுக்க வேண்டியதுதானே? ஒரு மனிதனுக்கு வந்து எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கோ அதனுடைய தொழில் தான் அமையும்னு சொல்லும்போது அதனுடைய தொழில் அமைய வேண்டியதுதானே. ஏன் ட்ராக் மாறுறாங்க? தசாபுத்தி ஏன் ட்ராக் மாறுறாங்க? ட்ராக் மாறுறதுக்கு யார் காரணம்?
தசாபுத்தி மறுபடியும் நல்ல தசாபுத்தி வரும்போது என்ன செய்கிறாங்க, இல்லை இதுக்கே வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நடந்த அந்த லக்னத்திற்கு அவயோகனுடைய தசாபுத்தி அந்த நேரத்தில் ஒரு மனக்குழப்பத்தை, தெளிவான முடிவு எடுக்க முடியாத நிலையை ஏற்படுத்துகின்றது. அப்படிங்கிறப்ப இந்த என்ன அமைப்பை சொல்கிறோம், கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றது. கன்னி வீட்டிலே குரு பகவானும் புதன் பகவானும் இருக்கின்றார்கள். அப்போ புதன் சுபத்துவமாக இருக்கின்றார். கன்னியாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனும் கன்னி வீடும் சுபத்துவமாக இருக்கின்றது. அப்போ என்ன மாரி துறைகளில் போகணும்? அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர் ஆடிட்டிங் துறையில் இவங்க போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆடிட்டிங் துறையில் நான் கண்டிஷனாக போகணும் அப்படின்னு இப்போ ஆசைப்படுறாங்க. மறுபடியும் அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தால் வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். அப்போ ஒரு கிரகம் சுபத்துவமாக இருக்கக்கூடிய அதே வேளையில் கன்னி வீடு சுபத்துவமாக இருக்கும்போது அந்த கணக்கு சார்ந்த அக்கௌண்ட் சார்ந்த துறைகள் ஜொலிக்கலாம். மிதுன வீடு, அதே புதனுடைய வீடு தானே மிதுன வீடு, ஞானம் சார்ந்த வீடுகள், ஞானம் சார்ந்த வீடு, ரிசர்ச் ஓரியன்ட். அப்போ அந்த மாரி அமைப்பில் அது போகும். ஒவ்வொரு வீடினுடைய சுபத்துவத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். கும்ப வீடு சுபத்துவமாக இருக்கின்றது அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? கும்பத்தோடு சுபகிரகம் தொடர்பு கொள்கின்றது. கும்பத்தை குரு பார்க்கின்றார், கும்பத்திலே சுக்கிரன் இருக்கின்றார், கும்பத்திலே பௌர்ணமி சந்திரன் இருக்கின்றார், கும்பத்திலே ஓரளவுக்காவது தனித்த புதன் இருக்கின்றார். அப்ப கும்பம் சுபத்துவமாகின்றது. கும்பத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனியும் சுபத்துவமானா ஏரோஃபேஸ், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இந்த விண்வெளி ரிசர்ச் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, இந்த ஸ்பேஸ் ரிசர்ச் என்று சொல்லக்கூடிய விமானத்தை இயக்குதல் அல்லது விமானத்தை பழுது பார்த்தல், இது போன்ற விஷயங்கள்லாம் வருது இல்லை, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். அப்போ இது போன்ற கும்பம் சுபத்துவமாக இருக்கின்றதா? கும்பத்தின் அதிபதி சுபத்துவமாக இருக்கின்றார். விருச்சகம் சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒருவருடைய ஜாதகத்தில் தொடர்ந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் தொடர்ந்து இன்சூரன்ஸ் சார்ந்த ஒரு விஷயங்கள், ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் காப்பீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சக வீடு சுபத்துவமாகி விருச்சகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அதே இடத்திலே குருவின் பார்வையிலே. தொடர்ந்து இன்சூரன்ஸ் கம்பெனிலே இருக்கேன் சார், அதை விட்டு நகர முடியலைங்க சார், நகர்ந்தா கூட இல்லை இருங்க நான் உங்களுக்கு வந்து சம்பள உயர்வு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தொடர்ந்து இதிலே வைக்கிறாங்க. 13, 14 வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து அதிலே நான் வேலை பார்த்துட்ருக்கேன். அது சார்ந்த துறைகள்லேயே நானும் ஓனாவே செய்யலான் இருக்கேன், தாராளமாக செய்யுங்க. ஏன்னா விருச்சகம் சுபத்துவமாகி விருச்சகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சுபத்துவமாக இருக்கின்றார். இதில் வந்து தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும். ஏன் சார் விருச்சகம் சுபத்துவமானா செவ்வாயினுடைய அதிகாரமிக்க துறைகள் மருத்துவத்துறையெல்லாம் இருக்குது, அது எப்படி இன்சூரன்ஸ் தான் போகிறாரு? தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுது. படிநிலைகள் தசாபுத்தி வந்து அங்கே சாதகமாக இருக்கும்போது அது உயர்நிலை. தசாபுத்தி அதில் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கும்போது அதிலேயே இருக்கக்கூடிய ஒரு அதில் சுத்தமாக தசாபுத்தியே சரியில்லாமல் போகும்போது அந்த ட்ராக்கே அவங்க போக மாட்டாங்க, வேறு ட்ராக்காக போயிடுவாங்க.
தசாபுத்தியிலேயே ஓரளவுக்கு பரவாயில்லை, மீடியமான பரவாயில்ல தசைன்னா தான் அந்த துறையிலேயே ஓரளவு கீழ்நிலையாவது போகலாம். சுத்தமாக தசாபுத்தி சரியில்லை, லக்னம் லக்னாமே வலுவிழக்கும் போது வேற ட்ராக்கை நோக்கி போயிடுவாங்க. அதான் ஒரு பொருளை காணாடிச்சிட்டு அந்த இடத்துல தேடாமல் வேற இடத்துல தேடிட்டு இருக்கிறது, அது போன்ற அமைப்பில் போயிடும். அப்போ இந்த இடத்துல இந்த பாயிண்ட் வருதுங்களா? அதே போல் ஒவ்வொரு ராசியும் நீங்கள் பாருங்கள். மேஷம் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய இடம், செவ்வாயினுடைய வீடு. அப்போ அதிகாரத்தை குறிக்கக்கூடிய அதிகாரம் சார்ந்த துறைகளில் விருச்சகமும் உண்டு தான். ஆனால் மேஷம் ரொம்ப அதிகாரத்தை குறிக்கக்கூடிய துறைகளில் வரும். மருத்துவத்துறை, கட்டடத்துறை, விளையாட்டுத்துறை, ஆக்டிவ்னஸ் சொல்கிறாங்களா அந்த இடம் மேஷம். சுக்கிரனுடைய வீடுகள் பலம் பெற்றால் சுக்கிரன் சார்ந்த துறைகளில் ஆடை ஆபரணங்கள், ரெஸ்டாரண்ட்டு, அழகு சாதன நிலையங்கள், இதில் நடனம் நாட்டியம் அப்படிங்கிற துறைகளில் அப்போ ரிஷப வீடு சுபத்துவமாக இருந்தால். துலாம் வீடு வியாபாரத்தில் அதிகப்படியான ஆர்வத்தை கொடுப்பார். கடக வீடு சுபத்துவமாகி கடகாதிபதி சந்திரனும் சுபத்துவமான நீர் சார்ந்த துறைகளில் பயணிக்கக்கூடிய தன்மை வரும். ஏன்னா கடகம் சுபத்துவமாக இருக்கின்றது, கடகாதிபதி என்கின்ற சந்திரனும் சுபத்துவமாக இருக்கு. அப்போ நீர் சார்ந்த துறைகளில், வேளாண் சார்ந்த, விவசாயம் சார்ந்த, அக்ரி சார்ந்த, இதில் சனியும் லிங்காகி வருவார். சந்திரனும் செவ்வாயும் லிங்காகி வந்தால் மரைன் பயாலஜி, விருச்சகம் சுபத்துவமாகி அந்த சந்திரனும் சுபத்துவமான மரைன் பயாலஜி, கப்பல் சார்ந்த துறைகளில் போவாங்க. சிம்மம் சுபத்துவமாகி சிம்மாதிபதி சுபத்துவமானால் இந்த அரசாங்க வழி ஆதரவோட பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி, ஒரு அதிகாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மையை தரும். தனுசு வீடு குருவோட வீடு சுபத்துவமாகுது, மீன வீடு சுபத்துவமாகுது. அப்போ குருவின் வீடுகள் சுபத்துவமான என்ன அமைப்பை தருவார்? குரு சார்ந்த துறைகளில் ராசி லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தோடு குரு இருக்கின்றார். சுபத்துவமாகி அவர் சுபத்துவம்னா அவர் வந்து பாவத்துவம் அடையாத நிலையில், ஏன்னா குரு தானே மற்ற கிரகங்களை சுபத்துவப்படுத்துறாரு. அப்போ குரு சார்ந்த துறைகளில் நிதித்துறை, நீதித்துறை, ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தான பதவி, சொல்லிக் கொடுத்தல் துறை, இது போன்ற அமைப்பெல்லாம் அந்த லக்னத்திற்கு 10 குடையவனாக அவர் வராரு. 10ஆம் அதிபதியாக வந்து அவரே வாக்குஸ்தானத்தோடு தொடர்பு கொள்கின்றார். சொல்லிக் கொடுத்தல் துறை, பணம் புழங்கக்கூடிய தொழில்கள். ஏன்னா அந்த மீன வீடோ தனுசு வீடோ சுபத்துவமாய் அவர் வலிமை பெற்றிருந்து தசாபதிகள் சாதகமாக இருக்கும்போது, மகர வீடு சனியினுடைய வீடு, கும்பம் சுபத்துவமாக கூடாது இல்லை, மகர வீடு அதுவும் சனியினுடைய வீடு. அப்போ நல்ல ஒரு தொழிலை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா கும்பத்தை விட சனி மகர வீடு என்பது சற்று பலமான வீடு. ஆனால் கும்பம் மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த இடத்துல கும்பம் அப்படிங்கிறத விட சரராசியாக இங்கே மகரம் இருப்பதால் இவரை வந்து ஒரு சொந்த முதலாளியாக ஆக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார்.
பல பேர் வேலை பார்க்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். சனியினுடைய காரகத்துவம் நிறைய பேர். அப்போ இந்த இடத்துல மகர வீடு மகராதிபதி சுபத்துவமான அவரிடம் நிறைய பேர் பணிபுரியக்கூடிய தன்மை, நல்ல ஒரு முதலாளியாக எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய தன்மை அவர் கொடுப்பார். சனியின் காரகத்துவ தொழில், சனியின் காரகத்துவம்னா இரும்பு சார்ந்த விஷயங்கள், பெட்ரோலியம், எண்ணெய், கேஸு, கெமிக்கல்ஸ், இது போன்ற விஷயங்களில் பெரிய ஒரு வளர்ச்சி கொடுப்பார். ஒரு சிம்ம லக்னம், 6ஆம் இடத்துல குரு, மகரத்தில் குரு, சனி அந்த ஜாதகத்தில் சுபத்துவம், மகரம் சுபத்துவம், மகராதிபதினு சொல்லக்கூடிய சனியும் சுபத்துவம், சிம்ம லக்னம், 12ஆம் இடத்திலே குரு, வெளிநாட்டில் இருக்கார், அரபு நாட்டில் இருக்கார். அந்த ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் இருக்குல்ல, அந்த கம்பெனியில் உயர்ந்த உச்ச பதவியில் இருக்கார். ஆனால் வேலை தான் பார்க்குறாரு. ஆனால் பல பல ஆயிரம் பேர் அவருக்கு கீழே வேலை பார்க்குறாங்க, பல ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. மகரம் சுபத்துவமாவது, மகராதிபதி என்று சொல்லக்கூடிய மகரத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி சுபத்துவமாக இருக்கார். சனினா வேலையாட்கள், நல்ல வேலையாட்கள், சொல் பேச்சை கேட்கக்கூடிய வேலையாட்கள். இந்த இடத்துல அவர் வேலை பார்க்குறாரு. அப்போ என்ன பாயிண்ட் வருது? ஓ, சிம்ம லக்னம், 6ஆம் இடத்துல மகரத்தில் குரு, மகராதிபதி என்று சொல்லக்கூடிய சனி சுபத்துவம். சார், நான் வந்து அந்த ஆயுளன் அந்த கம்பெனிலேயே ஒரு உச்ச பதவியில் இருக்கேன் சார். அதாவது அந்த முதலாளியே டைரெக்டாக பேசக்கூடிய அளவில் நான் இருக்கேன். எப்போ வேணாலும் நான் இந்தியாவுக்கு வரேன், எப்போ வேணாலும் போவேன், எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. என்னுடைய கண்ட்ரோலின் கீழே 3 நாடுகளுக்கு அந்த எண்ணெய் கிணறு வச்சுருக்காங்களா, அது 3 நாடுகளை நான் கவனிச்சுக்கிறேன் என்ற அளவில் அவர் இருக்கார். லக்னாதிபதி பலமாக இருக்கார், லக்னாதிபதி பயங்கர பலமாக இருப்பார். அப்போ இந்த இடத்துல மகரம் சுபத்துவமாய் மகராஜ், அப்போ வேலையாட்கள் நிர்வகிக்கக்கூடிய தன்மை, ஒவ்வொரு வீடுகளுடைய தன்மையை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எந்தெந்த வீடுகள் சுபத்துவமாக இருக்கின்றது. ஒரு கிரகம் தசை நடத்தும் போது தசை நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய வீடுகள் பாவத்துவம் அடையாமல் இருக்கான்னு பார்க்கணும். அந்த பாயிண்ட்டுக்கு வரணும். ஏன்னா அந்த கிரகத்தினுடைய முழு பலனை அனுபவிக்க முடியாது, அந்த தசையினுடைய முழு பலனை அனுபவிக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு வீடும் எந்த அளவுக்கு இருக்குது, இதில் நிலராசி இருக்குது, நீர் ராசி இருக்குது, நெருப்பு நிலம் காற்று நீர்னு சொல்கிறோம். அப்போ நீர் ராசிகள் சுபத்துவமானால் நீர் சார்ந்த துறைகளில், காற்று ராசிகள் சுபத்துவமானால் காற்று ராசிகள், இப்போ கும்பத்தில் குரு இருந்தாலே அவர் எங்கெங்கெல்லாம் பார்ப்பார், காற்று ராசிகளை பார்த்துருவார். அப்போ காற்று ராசிகள் அங்கே சுபத்துவமாகின்றன. அப்போ இந்த மாரி நீர் ராசிகள் சொல்லும்போது விருச்சகம், மீனம், கடகம், நீர் ராசிகளும் சுபத்துவமாகி அதனுடைய காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சுபத்துவமானால் நீர் சார்ந்த துறைகளில் தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். இதுபோன்று இந்த கிரகத்தினுடைய வீடுகளையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும், கிரகங்களுடைய சுபத்துவத்தையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இன்னும் இது போன்ற நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாக பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.